வளிமண்டல சுழற்சி காரணமாக நாற்பத்தி எட்டு மணி நேரம் தமிழகத்தில் பரவலாக மழை பெய்யும் என்று chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் அன்புச்செல்வன்.
வட ஆந்திரா கடலோர பகுதியில் ஏற்பட்டுள்ள மேலடுக்கு சுழற்சி காரணமாக ஆந்திரா, tamilnadu மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய வட கடலோர பகுதிகளில் லேசான மிதமான மழை பெய்யும் என chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக வருகின்ற நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கும் இந்த லேசான மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் தெரிவித்திருக்கிறார்கள். இடியுடன் கூடிய மழையோ காற்றுடன் கூடிய மழையோ பெய்ய தற்போது நிலவரப்படி வாய்ப்பு இல்லை எனவும், அதனால் கடலோர பகுதியில் இருப்பவர்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரைக்காக புதுச்சேரியில் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும், செஞ்சியில் ஏழு சென்டிமீட்டர் மழையும், chennai யை பொறுத்தவரை நுங்கம்பாக்கத்தில் இரண்டு சென்டிமீட்டர் மழையும், மீனம்பாக்கம் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்திருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதிகாலையிலிருந்தே தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருப்பதால் chennai யை பொறுத்தவரை பல்வேறு இடங்களில் நீர் தேங்கி காணப்படுகின்றன. நல்லா இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சாலைகளிலும் நீர் தேங்கி இருப்பதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் போய் வருவதற்கான சிரமம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இதனால் chennai மாநகராட்சி இந்த நேரத்தில் மழைநீர் வடிகால் பணிகளை தீவிரப்படுத்தப்பட வேண்டும் எனவும் பொதுமக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சத்தியம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராம்குமாருடன் அன்பு செல்வன்.
chennai யில் மழை காரணமாக பல இடங்களில் சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்படுகின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பிரசாந்த்.
chennai மாநகரை பொறுத்தவரை பல இடங்களில் சாலைகள் மிகவும் மோசமான சூழ்நிலையில் காணப்படுகின்றன. குறிப்பாக வடசென்னை பகுதிகளான திருவொற்றியூர், வண்ணார்பேட்டை, மணலி, எண்ணூர் போன்ற முக்கிய சாலைகளில் அந்த சாலைகள் மிகவும் மோசமாக காணப்படுகிறது. எனவே இந்த வழியாக செல்லும் கனரக வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகின்றன. எனவே இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு அடிக்கடி ஏற்படுவதாக இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
டிராஃபிக் ஜாமாக இருக்குது. மழை பெஞ்சால எங்களால் வர முடியல. நான் ஒன்று ஏழு மணிக்கு போகிறவன் இப்போ எட்டு மணிக்கு போகிறேன். ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த மழை வந்து கொஞ்சம் ஒரு பத்து மணி மேலே வந்தால் கூட வேலை செய்கிறவங்க கூட கொஞ்சம் யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதற்கு முக்கிய காரணம் இந்த சாலைகளில் கனரக வாகனங்கள் அடிக்கடி செல்வதால் இந்த பாதிப்பு ஏற்பட்டு ஏற்பட்டுள்ளதாக இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் நேற்று முதல் தொடர்ந்து மழை பெய்து வரும் காரணத்தினால் இந்த சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கும் பகுதிகளில் மழைநீர் தேக்கமடைவதால் இந்த வழியாக செல்லும் வாகனங்கள் இன்னும் பல சிரமங்களுக்கு ஆளாகி செல்வதாக இந்த பகுதி வாகன ஓட்டிகள் தெரிவித்துள்ளனர்.
வண்டி ஓட்டிகிட்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கிறது. அங்கங்கே போகிற இடத்துல வண்டி நின்று போகிறது, மக்களும் வெளியில் வர மாட்டேன்றாங்க. எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறது.
எனவே இந்த சாலைகளை உடனே chennai மாநகராட்சி நிர்வாகம் கவனத்தில் கொண்டு தக்க முறையில் சீரமைத்து தர வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சத்தியம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தினேஷுடன் பிரசாத்.